வாழை இலை இருக்கு, சோறு இல்லை, இதுதான் விவசாயிகள் நிலை என்பதை வலியுறுத்தும் வகையில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தரையில் வாழை இலையை விரித்து உணவுக்கு காத்து இருப்பது போல நூதன முறையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விவசாயத்திற்கான உரம் விலையை குறைக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும். விவசாய கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும். மாணவ மாணவிகள் கல்வி கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும். விவசாயிகளுக்கு பயிர் இன்சூரன்ஸ் வழங்கிட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு வாழை இலையை விரித்து அதன் முன் அமர்ந்து இலை இருக்கு சோறு இல்லை என வாசகம் எழுதிய பதாகையை கைகளில் ஏந்தி முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வழங்கிடு, வழங்கிடு. வறட்சி நிவாரணம் முப்பத்தையாயிரம் வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. வறட்சி நிவாரணம் முப்பத்தையாயிரம் வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு.
இந்த ஆண்டு மேட்டூர் திறந்து மூணு மாதம் கூட தண்ணி ஒழுங்கா வரல, நடவு நட்டு சுத்தமாக பட்டு போச்சு. எங்களுக்கு நிவாரணம் ஏக்கருக்கு முப்பத்தையாயிரம் வழங்கணும். அதே போல் இன்சூரன்ஸு இரண்டு வருஷமாக வழங்கலை, இந்த ஆண்டு இன்சூரன்ஸ் வழங்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். அதே போல் மத்திய அரசு எங்களுக்கு கல்வி கடன், மாணவர் வாங்கி கல்வி கடனையும் விவசாய கடனை தள்ளுபடி செய்யணும்னு நாங்கள் விவசாய கோரிக்கையாக வைக்கிறோம். இது இப்போ சம்பந்தமாக இன்றைக்கி மாவட்ட ஆட்சித்தலைவர் மனு கொடுக்க வந்திருக்கோம். இலை இருக்குது, ஆனால் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, குடிக்க தண்ணி இல்லாமல் போகுது. உடனடியாக தமிழக அரசும் மத்திய அரசும் நடவடிக்கை எடுக்கணும்னு நான் மாவட்ட ஆட்சியர் தான் மனு கொடுக்க வந்திருக்கோம். சுகுமாரன், தமிழக விவசாய சங்கம்.